ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னாக்கா, குலதெய்வத்தை வழிபட சிறந்த நாள் எதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். குலதெய்வத்தை வணங்கி வழிபட எல்லா நாளுமே போகலாம். இருந்தாலும் அதில் ஒரு சில நாள் தான், குறிப்பிட்ட நாள் தான் அதுக்கான பலனை கொடுக்கும். வாங்க என்னென்னு பார்க்கலாம். சில பேர் என்னன்னாக்கா குலதெய்வம் ரொம்ப தூரமாக இருக்கும். அப்போ வேலை அதிகமாக இருக்கனால அடிக்கடி போக முடியாது. அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை தான் அங்கே போவாங்க. போகும்போது அந்த விதத்தில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து போகலாம். அதுக்கு மிகுந்த உகந்த நாள் எதுன்னு பார்த்தா தமிழ் மாதமான பங்குனி உத்திரத்தில் தான். பங்குனி உத்திரத்துலேயும் பௌர்ணமியிலையும் குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்தை வணங்கி வரலாம். அன்றைக்கி வழிபட்டு வர்றது சிறப்பு. அதே போல் குலதெய்வ வழிபாடு கிரகதோஷங்களையும் போக்கும். சக்தி குலதெய்வத்துக்கு மட்டுமே இருக்கும். அதே போல் குலதெய்வத்தை வணங்கி வர்றவங்க குடும்பம் என்றைக்குமே சிதறாது. குலதெய்வ பூஜைகளை முறையாக செய்து வர்ற குடும்பங்கள் பல இருக்கணும். தங்களோட குலம், கூட்டம், தெய்வம் இதெல்லாம் தனி கவனம் செலுத்தணும். குலதெய்வம் அருள் பெற்ற குடும்பங்கள் வாழடி வாழையாக தலைத்து நிற்குங்கிறது இன்னமும் கண்கண்ட உண்மையாகவே இருக்குது.